ஓபிஎஸ் ஒன்றும் போகல. ஓபிஎஸ்
இல்ல, ஓபிஎஸ் அளவுக்கு இவர் வந்து வெளியே போற அளவுக்கு அந்த மாதிரிலாம் யோசிக்க.
ஓபிஎஸ்ஸே போகக்கூடியவர் இல்லை. அவரே வந்து சார்ந்து நின்று பழக்கப்பட்டவர் தான். அவரையே நீங்கள் தள்ளும் போது தான் உங்களுக்கு வந்து 13% ஓட்டு காலி ஆயிட்டீங்க. பாராளுமன்றம் சட்டமன்றம்லாம் சும்மா, பாராளுமன்றம் எலெக்ஷன் அதனால போனோம், 19 பார்லிமெண்டோட நாங்கள் எடுத்துட்டோம்லாம் சும்மா நொண்டி குதிரைக்கு சறுக்குன சாக்குங்கிற மாதிரி 4-5 பேர் வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க. தேனியில் 19 பார்லிமெண்ட்டில் என்ன ஓட்டு, இப்போ என்ன ஓட்டு? ராமநாதபுரத்தில் 19 பார்லிமெண்ட்டில் என்ன ஓட்டு, இப்போ என்ன ஓட்டு? திருநெல்வேலியில் 19 பார்லிமெண்ட்டில் என்ன ஓட்டு, இப்போ என்ன ஓட்டு? உங்களுக்கு இப்போ ஓட்டு கிடச்சிருக்குன்னா வன்னியர்களை காப்பாற்றி விட்டுருக்காங்க, 10.5க்காக காப்பாற்றி விட்டுருக்காங்க. இதுதான் யதார்த்த நிலைமை. ஸோ ஓபிஎஸ் போனதுனால 13% ஓட்டு வந்து உங்களுக்கு பாதிச்சிருக்கு. ஓபிஎஸ் லீடர் ஆகிட்டாருன்னு கேட்டால் இல்லை இல்லை, நான் அதை மறுக்க வரல. ஓபிஎஸ் அதில் வந்து அச்சீவ் பண்ண முடியலை. பட் 13% வாக்கு வந்து அவரால் தான் பாதிக்கப்பட்டிருக்குது. Sengottaiyan உம் போயிட்டாருன்னா ரொம்ப மோசமாக இருக்கும். Sengottaiyan வந்து ஒரு ஸ்பிளிட் மாதிரி போச்சுன்னா இந்த கட்சி இன்னும் ரொம்ப பலகீனம்.